நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கெல்லாம் பெரிய ஆசை உலகத்திலே வறுமை இல்லாமல் வாழ வேண்டும், வசதியாக வாழ வேண்டும், கடன் இல்லாத வாழ்வு வேண்டும், அல்லது வீட்டிலே பெண் குழந்தைகள் இருந்தால் எப்படியாவது சிறப்பான முறையிலே கரையேற்றிட வேண்டும் என்பதாக பல கனவுகள் நமக்குள் இருக்கும். ஆனாலும் சிலருக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை கொடுத்திருப்பான், சிலருக்கு அல்லாஹு தாலா பின்தங்கிய சூழ்நிலையில் ஏற்படுத்தியிருப்பான். இஸ்லாம் எல்லாவற்றிற்கும் தீர்வானது. எல்லாவற்றையும் உயர்மட்டத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் ஆசை, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆசையும் கூட. அப்போ வறுமையில் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளை சரியான முறையில் கரையேற்ற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. அதுதான் இன்றைய தினம் நாம் காண இருக்கிறோம். அந்த விஷயத்திற்கு முன்னால் ஒரு குட்டி சம்பவம், ஒரு சின்ன சம்பவத்தை நாம் புரிந்து கொண்டால் சொல்லப்படுகின்ற விஷயத்தின் கணத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சஹாபாக்களிலே ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகவும் பிரபலமான ஒரு சஹாபி. அவர்களுடைய வஃபாத்தின் சமயத்திலே ஒரு நோய் ஏற்படுகிறது. அந்த நோயினால் தான் அவர்கள் வஃபாத்தும் ஆகிறார்கள். அந்த மரண படுக்கையிலே அவர்கள் நலம் விசாரிக்க வருகிறார்கள் ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வந்து மாஸ் தஷ்தகி, இப்னு மசூத் அவர்களே ரொம்ப கஷ்டமாக இருக்குதா என்பதாக கேட்குறாங்க. ஆமாம், கஷ்டமாக இருக்குது, என் நோய் கிடையாது, துனூபி, என்னுடைய பாவங்கள், நான் செய்த பாவங்களை அல்லாஹ் என்ன செய்வானோ, எப்படி என்னை கேள்வி கேட்பானோ என்பதை நான் கஷ்டமாக உணர்கிறேன் என்பதாக பதிலளிக்கிறார்கள். ஒமா தஷ்தஹி, நீங்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறீர்கள், ஏதேனும் ஆசை இருக்கிறதா, நான் நிறைவேற்றுகிறேன் என்பதாக இப்னு மசூத் கிட்ட சஹாபி கேட்குறாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொன்ன வார்த்தை, ரஹ்மத ரப்பி, நான் அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்கிறேன், அதுதான் எனக்கு இப்போ மிகப்பெரிய சொத்து, எனக்கு அதுதான் வேணும். அதையும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவோட கொடுக்க முடியாது. மூன்றாவது கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதேனும் பொருளுதவி தேவைப்படுதா, நான் பொருள் கொடுக்குறேன், அதுக்கு ஏற்பாடு செய்கிறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, லா ஹாஜத் லீ ஃபீஹி, வஃபாத்தாக போகிற இந்த சமயத்தில் காசு பணத்தை வச்சு நான் என்ன பண்ணுறது? அப்படி என்றால் நான் வேறு ஒரு வழி செய்கிறேன், நீங்கள் உங்கள் பெண் குழந்தைகளை விட்டு செல்கிறீர்களே, அவர்களின் பொருளாதாரம் அவசியம் அல்லவா, அவர்களுக்கு நான் காசு பணங்களை தரட்டுமா என்பதாக கேட்கிறார்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதற்கு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன வார்த்தை தான் இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி. என்ன சொன்னார்கள்? நான் என் பிள்ளைகளை அம்போ என்று விட்டுவிடவில்லை, அவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்காமல் நான் செல்லவில்லை. பொருளாதாரத்தை விடவும் அதிகமான ஒரு சொத்தை என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுத்து சென்றிருக்கிறேன். அது என்னவென்றால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தை அது. மன் கரஅ சூரத்தல் வாக்கிஆ குல்ல லைலத்தின் லம் துசிபுஹு ஃபாக்கத்தன் அபதா, லம் துசிபுஹு ஃபாக்கத்துன் அபதா. யார் இரவிலே சூரத்துல் வாக்கியாவை ஓதுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் வறுமை என்பது பிடிக்கவே பிடிக்காது, அவர் வாழ்வில் வறுமை என்பதே வராது என்பதாக சொல்லி சென்றிருக்கிறார்கள். அந்த சூரத்துல் வாக்கியாவை என் பெண் பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறேன். எனவே உலக ஆதாயத்தின் மூலமாக என் பிள்ளைகளின் வாழ்வை உயர்த்துவதை விட மறுமையின் ஆதாயத்தை முன்வைத்து வாக்கியாவை நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அந்த வாக்கியா என் பிள்ளைகளை பார்த்து கொள்ளும் என்பதாக மனநிறைவோடு வஃபாத்தாகிறார்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எனவே நாம் இன்றைய தினம் இந்த சூரத்துல் வாக்கியாவை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சூரத்துல் வாக்கியா மக்ரிபுடைய நேரத்திலிருந்து இரவு தூங்குவதற்குள் ஓதி விடுவது மிகவும் சிறப்பானது. நிறைய அரபு மதரசாக்களில் அது ஒரு நேரமாக ஒதுக்கப்பட்டு ஓதப்படுகிறது. நாமும் நம்முடைய பணிகளுக்கு இடையிலே சூரத்துல் வாக்கியாவை அதிகமாக ஓத வேண்டும். ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழும் காலத்திலே அதிக முறை இந்த சூரத்துல் வாக்கியாவை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் இந்த வாக்கியாவை எப்படி அழைப்பார்கள் என்றால், துசம்மா சூரத்துல் கினா, இது வசதி ஏற்படுத்தும் பணக்காரனாக மாற்றும் சூரா என்பதாகெல்லாம் பட்டப்பெயர் வைத்து அழைத்திருக்கிறார்கள் இந்த சூரத்துல் வாக்கியாவை. அப்படி இந்த சூரத்துல் வாக்கியாவை அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான்? உங்களுக்கு மறுமையை கண்ணுக்கு நேராக பார்க்க வேண்டுமா? கியாமத்தின் நிகழ்வுகளை கண்ணுக்கு நேராக நீங்கள் பார்க்க வேண்டுமா? சூரத்துல் வாக்கியாவை ஓதுங்க. சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள் ஒரு நாள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நரமுடி வந்துருச்சே, அதிகமாக வெள்ளை முடி தெரியுது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஷையபத்னி சூரத்து ஹூது வ வாக்கியா, நான் சூரத்துல் ஹூதை ஓதுகின்றேன், சூரத்துல் வாக்கியாவை ஓதுகின்றேன். அதில் கூறப்பட்டுள்ள திடுக்கங்கள், அதில் கூறப்படுகின்ற மறுமை நிகழ்வுகள் எல்லாம் என்னை பயத்தில் ஆழ்த்தியது. அந்த பயத்தின் காரணமாக என் நரைமுடிகள் எல்லாம் அதிகமாகிவிட்டது என்பதாக சொன்னார்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் அதில் என்ன சொல்கின்றான்? அந்த சூரத்துல் வாக்கியாவின் ஆரம்பத்திலிருந்து மறுமை திடுக்கங்கள் தொடங்கிவிட்டது. இதா வகஅத்தில் வாக்கியா லைஸ லிவகஅத்திஹா காதிபா, எந்த ஒரு நிகழ்வு நடப்பதில் பொய் இல்லையோ, எது சத்தியமாக நடக்குமோ அப்படிப்பட்ட அந்த நிகழ்வு அந்த கியாமத் நாள் வந்துவிட்டால், இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா, பூமி எல்லாம் நடுங்க ஆரம்பித்து விடும், பூகம்பத்தில் ஆட ஆரம்பித்து விடும். வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா, மலைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று மோதி சுக்குநூறாக உடைந்து விடும். ஹபாஅம் முன்பஸ்ஸா, அந்த மலைகள் பஞ்சு பஞ்சாக பறந்து விடும் என்பதாக அல்லாஹு தஆலா தொடர்ந்து கியாமத்தின் நிகழ்வுகளை சொல்லிக்கொண்டே வருகின்றான். வகுன்தும் அஸ்வாஜன் சலாசா, அடுத்த கட்டமாக அப்படி ஒரு கியாமத் நாள் வருகின்ற பொழுது மக்கள் எல்லாம் மூன்று அணிகளாக பிரிக்கப்படுவீர்கள். ஒரு அணிக்கு பெயர் அஸ்ஹாபுல் யமீன், நல்லது செய்தவர்கள், இன்னொரு அணிக்கு பேர் அஸ்ஹாபு ஷிமால், கெட்டது செய்தவர்கள், இன்னும் ஒரு அணி சாபிகூன், நன்மை செய்வதில் போட்டி போட்டுக்கொண்டு அதிகமாக செய்தவர்கள். இந்த மூன்று அணிகளாக பிரித்து அல்லாஹு தஆலா அந்த சூரத்துல் வாக்கியாவிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சுவனத்தின் சந்தோஷங்களை கொடுக்க காத்திருக்கிறான். அந்த சூறாவில தொடர்ந்து வருகிறது. அந்த அஸ்ஹாபுல் யமீன் என்று சொல்லப்படுபவர்கள் யார், அஸ்ஹாபு ஷிமால் என்பவர்கள் யார், சாபிகுன் என்பவர்கள் யார் என்பதை அந்த சூறாவை நீங்கள் படித்து பார்த்தால் புரியும். கட்டாயம் படித்து நாம் சிந்தித்து உணர வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், போட்டி போடுதல் என்பது எதிலே இருக்க வேண்டும்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையை நீங்கள் பாருங்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் யாரிடத்திலே பொருளை கொடுத்தால் சந்தோஷப்படுவார்களோ, யாரிடத்திலிருந்து தான தர்மங்கள் செய்யுங்கள் என்பதாக கேட்டால் தயங்காமல் எடுத்து கொடுக்கிறார்களோ, இப்படிப்பட்டவர்கள் அஸ்ஸாபிகூன் என்று சொல்லப்படுகின்ற போட்டியாளர்களின் பட்டியலிலே இருப்பார்கள் என்பதாக சொல்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சில அறிவிப்புகளில் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனது சொந்த கருத்தை சொல்கிறார்கள். ஹுமுஸ் சாபிகூன இல ஸலவாத்தில் ஹம்ஸ், 5 நேர தொழுகைக்காக வேண்டி போட்டி போட்டுக்கொண்டு யாரெல்லாம் வருகிறார்களோ இவர்களெல்லாம் அந்த அணியிலே இருப்பார்கள். சஹாபாக்கள் அடுத்த அந்தஸ்தில் உள்ள சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார் அந்த போட்டியாளர்கள்? இல தௌபதி வ அஅமாலில் பிர், பாவம் செய்துவிட்டால் உடனே தௌபாவின் பக்கம் மீண்டு விடுவார்கள். தீமை ஏதேனும் செய்துவிட்டால் உடனே அதற்கான பரிகாரமாக நன்மையை செய்து விடுவார்கள். இவர்களெல்லாம் அஸ்ஸாபிகூன் என்று சொல்லப்படுகின்ற போட்டியாளர்களின் அந்த அணியிலே நிற்க வைப்பார்கள், அல்லாஹு தஆலா நிற்க வைப்பான் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூரத்துல் வாக்கியா நீங்கள் முழுவதுமாக படித்து பார்த்தால் தெரியும், அது மனிதனுக்கு துதக்கிருல் இன்சான பி ஆஹிரத்தின் காதிமா லா முஹாலா, கட்டாயம் கியாமத்து நடக்கும் என்பதை உங்களை நம்ப வைத்துவிடும். நமக்கு எப்பவுமே அதில் உறுதியான ஈமான் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் படித்து பார்த்தால் உங்களை திடுக்கத்தில் ஆழ்த்தும் என்பது அந்த சூறாவின் நிதர்சனமான உண்மை. இரண்டாவது, தர்கீபுன் ஃபில் ஜன்னா வ தஹ்தீரும் மினன் நார், சொர்க்கத்தை உங்களை ஆசைப்பட வைக்கும், அதற்கான அமலின் பக்கம் உங்களை தள்ளும். நரகத்தை விட்டும் உங்களை பயப்பட வைக்கும், அதன் பக்கம் சேர்க்கக்கூடிய என்ன தீமையான காரியமோ அதை செய்வதற்கு உங்களை நடுங்க வைக்கும் என்பதாக அந்த சூறாவின் படிப்பினை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மூன்றாவது, துகுவில் ஈமான பில் பஅசி வல் ஜஸா, கியாமத்து நாளில் மரணித்ததற்கு பிறகு நாம் எப்படி எழுப்பப்படுவோம் என்கின்ற விஷயத்தை அறிவு ரீதியாக அல்லாஹு தஆலா அங்கே நமக்கு உணர வைத்திருக்கிறான். அந்த சூறா ஓதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நம்ம மலையை தரோமே, அந்த மலையை நீங்கள் சுவைக்கிறீர்கள், அதை நம்ம உப்பாக மாற்றிவிட்டால் என்ன செய்வீங்க? கொடுக்கும்போது சந்தோஷமாக ஏற்கிறீர்களே, அதுவே நான் உப்பாக மாற்றிவிட்டால் அதன் மூலம் உங்களுக்கு செடி முளைக்குமா? அதன் மூலம் விவசாயம் செய்ய முடியுமா? நீங்கள் உங்கள் ஆடு மாடு கோழிகளை சரியான முறையில் வளர்க்க முடியுமா என்பதாக அல்லாஹு தஆலா சவால் விடுகின்றான். மனிதன் கேட்கிறான், அந்த சூறாவில் வருகிறது, ஐதா மித்னா வ குன்னா துராபன் வ இதாமன் இன்னா லமபூசூன் இறந்து மக்கி மண்ணாக போனதுக்கப்புறம் எப்படி உங்கள் இறைவன் எழுப்புவான் என்பதாக கேள்வி தொடுக்கிறார்கள் மக்கத்து காஃபிர்கள். அதுதான் அல்லாஹ் தஆலா தொடர்ந்து இந்த கேள்வி எழுப்புறான். நீங்கள் வெறும் தண்ணியிலிருந்து வந்தீர்கள், நுதுஃபாவிலிருந்து வந்தீர்கள், அதிலிருந்து படைத்த உங்களை மக்கி மண்ணாக போனதுக்கப்புறம் உங்களை படைப்பதற்கு நான் சக்தி பெற மாட்டேனா என்பதாகெல்லாம் அல்லாஹ் தஆலா அறிவு ரீதியாகவும் குர்ஆன் வசனத்தின் மூலமாகவும் காஃபிர்களை திகைக்கச் செய்கின்றான். வாய்ப்பு கிடைத்தால் கட்டாயமாக இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்கள். மேலும் இந்த சூறாவை மனனம் செய்வது ஒவ்வொருவருக்கும் சிறப்பை அள்ளித்தரும். தொடர்ந்து ஒரு 40 நாள் ஓதி பாருங்கள். சர்வ சாதனமாக நாவிலே அந்த வார்த்தைகள் நுழைந்துவிடும். பிறகு நீங்கள் மனநமாகவே ஓதிவிடலாம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, சூரத்துல் வாக்கியாவை தினந்தோறும் நாம் ஓதுவோம். நம்மை பீடித்துள்ள வறுமையை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மை காப்பாற்றி வசதி வாய்ப்பை கொடுத்து இம்மை மறுமையிலே கண்ணியத்தோடு அல்லாஹு தஆலா நம்மை வாழச் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.